தந்தன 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 தந்தானா தன தந்தன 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 தந்தானா தந்தன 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 தந்தானா தன தந்தன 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 தந்தானா தந்தன தந்தான தந்தன தந்தானா தன தந்தன தந்தான தந்தன தந்தானா தந்தன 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 தந்தானா. நம்ம நாட்டுக்கு தங்கம் வாங்கி கொடுத்த தங்க மங்க தந்தன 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 தந்தானா. நம்ம நாட்டுக்கு தங்கம் வாங்கி கொடுத்த தங்க மங்க கண்ணகி நகர் கண்ணகி நகர் தங்க பாப்பா கண்ணகி நகர் கண்ணகி நகர் தங்க பாப்பா தங்க மனசுள்ள தங்க பாப்பாக்கு இன்னைக்கு தங்க மனசுள்ள தங்க பாப்பா கார்த்திகாக்கு இன்று லைவ்ல கைதட்ட போறேன். இன்று லைவ்ல கைதட்ட போறேன். யூடியூப்ல கைதட்ட போறேன். லைவை பார்த்து ஆதரவு தாங்க.
விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, மன உறுதி எல்லாத்துக்கும் பேர் போன நம்ம தங்க மங்கை கண்ணகி நகர் தங்க மனசுள்ள தங்க பாப்பாவுக்கு இந்த எட்டு மணி நேரம் கைதட்டு டெடிகேட்டு. கார்த்திகா கார்த்திகா பாப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு தங்கமான மனசுள்ள பாப்பா. நம்ம முன்னேறோம்னா ஒவ்வொருவரும் முன்னேறினா அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த பாப்பா பார்த்திங்கன்னா அந்த ஊரவே சொல்கிறாப்படி. அதுக்கு வந்து ஒரு நல்லா ஒரு தங்கமான மனசு வேணும். ஊரெல்லாம் ஊரை சொல்கிறாப்படி, நான் வளர்ந்ததுக்கு காரணம் என்னோடய கோச்சு, எங்கள் டீமுன்னு சொல்கிறாப்படி. எங்கே பரிசு கொடுத்தாலுமே அந்த பாப்பாவை கௌரவிக்கிற கொடுத்தாலுமே அவங்க டீமவே எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகுது. எல்லாத்துக்குமே நமக்கு கிடைக்கிற மதிப்பும் நம்மளுக்கு கிடைக்கிற மரியாதையும் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஏன்னா நான் வளர்ந்ததே இந்த டீம் இருந்தங்காட்டி தான் வளர முடியுது. எங்கள் டீம் வந்துட்டு எங்கள் கோச்சு கோச்சு எங்கள் ஊர் அப்படிங்கிறத ஊர் நிலைநாட்டுது, ஊரில் இருக்கிற விஷயங்களை அப்படியே எடுத்து உரைக்குது. ஒரு அந்த ஊருக்கும் பெருமை, நம்ம நாட்டுக்கும் பெருமை, நம்ம தமிழ்நாட்டுக்கும் பெருமை. கரெக்டுங்களா? இந்த மாதிரி ஒரு மனசுள்ள ஒரு பாப்பா எதாக இருந்தாலும் தெளிவாக நிதானமாக பேசுகிறதுக்கு அந்த பாப்பா செய்த கபடி கபடி பாப்பா கபடி கபடியில் செய்த பயிற்சி எப்படி நல்ல ஒரு பயிற்சி, யார் மனசையும் காயப்படுத்தாத ஒரு பேச்சு, தன்னம்பிக்கையான பேச்சு, மன உறுதியான பேச்சு. தங்க மனசில் தங்க பாப்பா கார்த்திகாவுக்கு இந்த டெடிகேட்டு எட்டு மணி நேரம் டெடிகேட்டு கிளாப் பண்ணுறேன். சரிங்களா? பார்த்து கண்டிப்பாக.